நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கணும். சேமியா இளம் வறுப்பாக வறுத்து எடுத்துக்கிறணும். சேமியா மூணு பாக்கெட்டு. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இறக்கி வச்சிட வேண்டியதான். அடி பிடிக்காமல் வறுத்துக்கிறணும். கடாய் காஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கிறணும். நெய் காஞ்சிருச்சு. இருபது முந்திரி பருப்பு போட்டுக்கிறணும். ஆறு பாதாம் பருப்பு போட்டுக்கிறணும். பாதாம் பருப்பு நுணுக்கி போட்டுக்கிறணும். அடி பிடிக்காமல் லைட்டாக வறுத்து இளம் வறுப்பாக வறுத்துக்கிட்டே இருக்கணும். லைட்டாக பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ பாலை ஊற்றிக்கிறணும். மூணு மூணு பாக்கெட்டு சேமியாவுக்கு கால் லிட்டர் பால் தான் ஊற்றணும். தண்ணி எதுவும் இதில் மிக்ஸ் பண்ணக்கூடாது.
ரெண்டு ஸ்பூன் ஜீனி போட்டுக்கணும்.
தேவையான அளவு சுகர் போட்டுக்கிறணும்.
நமக்கு ஏன்னா இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். கலர் பண்ணி ஊற்றிக்கணும்.
பத்து பிஸ்தா பருப்பு நுணுக்கி போட்டுக்கிறணும். இப்போ பால் கொதி வந்துருச்சு. சேமியா போட்டுக்கிற வேண்டியதான். சேமியா போடும்போது லைஸாக கிண்டி விட்டுக்கிறணும். ஏன்னா அடியில் தங்காம அளவுக்கு பார்த்துக்கிறணும். நாலஞ்சு நல்லா கிண்டிக்கிறணும். திருப்பி ஒன்றரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறணும். நெய்யை ஊற்றி ஃபுல்லாக நாலு சைடும் நல்லா பெரட்டி விட்டுக்கிறணும். சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஒரு எட்டு முந்திரி பருப்பு திருப்பி போட்டுக்கிறணும். போட்டு நல்லா கிண்டி விட்டு இறக்கி வச்சிடணும். சாப்பிட்டு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும்.